Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட சுவாரஸ்யமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் பாலத்தில் கம்பி மேலே ரெண்டு பறவைகள் உட்கார்ந்து இருக்கிறத பார்க்குறோம். இந்த இடத்துக்கு ஒரு பூனை வந்திருக்கு. அந்த பூனை நல்லா குறி பார்த்து ஏதாவது ஒரு பறவையை பிடிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுது. பார்த்துட்டே இருக்கும்போது இந்த பறவை பூனையோட முகத்திலே எச்சம் பண்ணி விட்டுருக்கு. அண்ணாந்து பார்த்துட்டு இருந்த பூனையோட முகம் நனைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பூனை ஒரு நிமிஷம் கூட அங்க நிக்கல. இந்த பறவை இப்படி ஒரு அசிங்கம் பண்ணிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு உடனே அந்த இடத்த காலி பண்ணி போயிருக்கு. பூனை பறவையை பிடிக்க போச்சு. ஆனா அந்த பறவை திரும்பி கூட பார்க்கல. ஆனாலும் இந்த பூனையை ஓட விட்டுருக்கு. இங்க இந்த வீடியோல இவங்க ஏதோ ஒரு பொருளை டெலிவரி கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. காலிங் பெல்லை தட்டிட்டு வீட்டு கதவு முன்னாடி நிக்கிறாங்க. வீட்டு கதவோட சேர்த்து கண்ணாடி பொருத்தி இருக்கிறாங்க. இதனால உள்ள இருக்கிறவங்களுக்கு வெளியே யாரு நிக்கிறா அப்படிங்கிறத பார்க்க முடியும். உள்ள ஒரு நாய் இருந்திருக்கு. இந்த நாய் கண்ணாடியும் உடைச்சிட்டு வெளியே வருது பாருங்க. புதுசா தெரியாத நபர் ஒருத்தர் வீட்டு முன்னாடி நிக்கிறத பார்த்ததும் இந்த நாய் இந்த அளவுக்கு கோபப்பட்டு ஆக்ரோஷமாயிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட அதுல நிக்கலையே, உடனே ஓடி போயிட்டாங்க. இப்படியெல்லாம் பயமுறுத்தினா வீட்டு பக்கம் யாராவது வருவாங்களா? இந்த நாயும் ரொம்ப பலசாலியா இருக்கும் போல, கண்ணாடியே உடைச்சிருக்கு பாருங்க. அடுத்தது அந்த வீடியோல சீகல் பறவையை தான் பாக்குறோம். பறவைகள்ல இது ஒரு தந்திரமான பறவை. அதுக்கு தேவையான விஷயங்களை ரொம்ப தெளிவா செஞ்சுக்குமா. அப்படிதான் அந்த கடைக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இது பக்கத்துல போனதும் கடையோட கதவு திறக்குது. உடனே உள்ள போய் அதுக்கு தேவையான சிப்ஸ் பாக்கெட் எல்லாம் தூக்கிட்டு வெளியே வருது. இது இந்த மாதிரி பல முறை அந்த கடைக்குள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு வருது. அதுக்கு ஏத்த மாதிரி அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாம் பக்கத்துல இருக்குது. ஒருவேளை உயரத்துல வச்சா கூட இது பறந்து போய் தூக்கிட்டு வந்துரும் போல. இப்படி முழு பாக்கெட்டா தூக்கிட்டு வருதே, எப்படி சாப்பிடும் அப்படின்னு யோசிச்சா அதோட அழகாலே பாக்கெட்டை பிரிச்சு உள்ள இருக்கிறதெல்லாம் சாப்பிடுது. இதுக்கு வெளியே வேற உணவுகள் கிடைக்கும். ஆனாலும் இதுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சி போனதுனால மறுபடியும் மறுபடியும் இந்த கடைக்குள்ள போய் அதே பாக்கெட்டை தூக்கிட்டு வருது. டேஸ்ட்டுக்காக தான் இது இந்த திருட்டு வேலையில இறங்கியிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இவர் தண்ணிக்குள்ள குதிக்கிறாரு. இதை பார்த்து அங்கிருந்த அன்னப்பறவை வேகமா ஓடி வந்து அவரை தாக்குறதுக்கு முயற்சி பண்ணுது. அன்னப்பறவைக்கு நல்லாவே கோபம் வருமா. அது பக்கத்துல யாராவது வராங்கன்னு தெரிஞ்சா அழகாலே கொத்தி விரட்டி விட்டுருமாம். அதே மாதிரி சின்ன சின்ன போட் இருந்தா அதை கூட கவிழ்த்து விட்டுருமா. அந்த அளவுக்கு இந்த அன்னப்பறவைக்கு பயங்கரமா கோபம் வரும். உடனே தண்ணியை விட்டு மேலே ஏறி வந்துட்டாரு. அடுத்ததான் இந்த வீடியோல பாக்குற இந்த பாம்பு உருண்டையா எதையோ விழுங்கியிருக்கு. ஏதோ ஒரு பெரிய முட்டையை தான் விழுங்கியிருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. வெளியே வந்தது ஒரு பெரிய பந்து. கிரிக்கெட் விளையாடுற ஒரு பந்தை தான் இது விழுங்கியிருக்கு. அதனால அந்த பந்தை மேற்கொண்டு அதால விழுங்கவும் முடியல. உள்ளேயும் போகாம வெளியும் வராம நடுவழியில நின்று இருக்கு. உடனே அந்த பாம்பை பிடிச்சு உள்ள இருக்கிற பந்தை வெளியே எடுத்து அதோட உயிரை காப்பாத்தி இருக்கிறாங்க. நல்ல டேஸ்டான சிவப்பு கலர் முட்டை அப்படின்னு நினைச்சு விழுங்கிடுச்சு போல. நல்ல வேளை மனிதர்களோட கண்ணுல பட்டதுனால இதை காப்பாத்தி இருக்கிறாங்க. அடுத்தது அந்த வீடியோல நம்ம முட்டையை அடகாக்குற நேரத்துல ரொம்பவும் ஆக்ரோஷமா இருக்கிற ஒரு பறவையை தான் பாக்குறோம். இந்த பறவை இந்த இடத்துல நாலு முட்டைகளை போட்டு வச்சிருக்கு. அதனால பக்கத்துல யாரையுமே வர விடுறது இல்ல. ஏதாவது பறவைகள் அந்த பக்கம் பறந்து வந்தா கூட அதையும் துரத்தி விட்டுருது. இந்த முட்டை தரையில இருக்கிறதுனால அதுக்கு அவ்வளோ பாதுகாப்பா இல்லை. அதனால இது எப்பவும் கோபத்தோட தெரிஞ்சிருக்கு. இந்த நேரத்துல அது பக்கத்துல யாரு போனாலும் கொத்தி தான் அனுப்பிவிடும்.
ஆக்ரோஷமான அதோட நடவடிக்கையை தான் வீடியோவை ஷூட் பண்ணி வச்சிருக்காங்க. அது மறுபடியும் முட்டையை பாதுகாக்கிறதுக்காக பக்கத்துல போயிருக்கு. அடுத்தது இந்த வீடியோல மீன் குஞ்சுகளை விழுங்குற ஒரு மீனை தான் பாக்குறோம். திடீர்னு பார்க்கும்போது இது இந்த மீன் குஞ்சுகளை எல்லாம் பிடிச்சு சாப்பிடுது அப்படின்னு நினைக்க தோணும். ஆனா அது அதோட குட்டிகளை பாதுகாக்கிறதுக்காக தான் வாயில விழுங்கிக்குது. மறுபடியும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தண்ணியில விடும். ஏதாவது ஆபத்து அப்படின்னு தெரியும் போது மறுபடியும் எல்லா மீன்களையும் விழுங்கிக்குமா. முழுசா விழுங்காது, அதோட வாயிலே ஒரு ஓரமா வச்சுட்டு திரும்ப மறுபடியும் தண்ணிக்குள்ள விடும். குட்டி மீன்கள் கொஞ்சம் வளர்ற வரைக்கும் இப்படிதான் பண்ணுமா. அடுத்தது அந்த வீடியோல யானை தன்னோட குட்டியை எந்த அளவுக்கு பாதுகாப்பா பாத்துக்குது அப்படிங்கறத தான் பாக்குறோம். யானை குடும்பமே ரொம்ப ஆச்சரியமானது. அங்க பிறக்கிற குட்டிகளை ஒரு யானை தான் பராமரிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த கூட்டத்துல இருக்கிற எல்லா யானைகளுமே அந்த குட்டிகள் மேல ரொம்ப கவனமா இருக்குமா. அதாவது அந்த யானை குட்டிக்கு ஒரு அம்மா கிடையாது. அந்த கூட்டத்துல இருக்கிற பெரிய யானைகள் எல்லாமே அதுக்கு அம்மா மாதிரி தான். பெரிய யானையோட வாலை பிடிச்சிட்டு கவனமா நடந்து போகுது பாருங்க. வளர்ந்து வர்ற இந்த பருவத்துல தான் யானை குட்டிகள் நிறைய சேட்டை பண்ணும். ஏதாவது ஆபத்து அப்படின்னு தெரியும் போது குட்டிகளை நடுவுல விட்டுட்டு பெரிய யானைகள் எல்லாம் சூழ்ந்து நிக்குமா. இதே மாதிரி எறும்பு திணி அதோட குட்டியை ரொம்ப பாதுகாப்பா அதோட வாலில தான் சுமந்து கொண்டு போகுமா. எறும்பு திண்ணியோட வால் ரொம்ப நீளமா இருக்கிறதுனால இது அதுக்கு ரொம்ப வசதியா இருக்கு. ஓரளவுக்கு அது வளர்ற வரைக்கும் இப்படிதான் முதுகுலே தூக்கிட்டு சுத்துமா. தேளும் இதே மாதிரி தான் முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறமும் அதோட முதுகுல தான் தூக்கி சுமக்குமா. எண்ண முடியாத அளவுக்கு நிறைய குஞ்சு தேள்கள் இதோட முதுகுல இருக்கு. ஆனாலும் அது எதையும் விட்டுறது இல்ல, ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்குமா. அடுத்தது அந்த வீடியோல தன்னோட குட்டியை ரொம்ப பாதுகாப்பா பாக்குற குரங்குகளை தான் பாக்குறோம். ஒரு குரங்கு இன்னொரு குரங்கு குட்டியை தூக்கிட்டு போகுது. ரெண்டு நாய்கள் பக்கத்துல வந்ததும் குரங்கு குட்டியை கீழே போட்டுட்டு அது மேல இது படுத்திருக்கு. தன்னோட உயிரையே பணையம் வச்சு அந்த குட்டியை காப்பாத்துது பாருங்க. இது மாதிரி ரோட்ல போயிட்டு இருந்த ஒரு குரங்கோட குட்டியை தூக்குறதுக்காக ஒரு நாய் வந்திருக்கு. இந்த குரங்கு அந்த நாய்க்கிட்ட பயங்கரமா சண்டை போட்டு அந்த குட்டியை பாதுகாப்பா தூக்கி கொண்டு போயிருக்கு. குரங்குகள் குட்டி வளர்ந்தா கூட அதை விடுறதே இல்லை, எப்பவும் தூக்கிட்டே தான் சுமக்கும். அந்த குட்டியா அந்த தாயை விட்டு பிரிஞ்சு போனாதான் உண்டு. அந்த குட்டியை இது எப்பவுமே ஒரு சுமையா நினைக்கிறதே கிடையாது. குரங்குகள் அதோட குட்டிகள் கிட்ட மட்டும் அளவு கடந்த பாசத்தை கொட்டுமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட ஆச்சரியமான சில குணங்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.